எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய மதிய வணக்கம். இன்றைக்கி இருபத்தி ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி வந்து கேரளா லாட்ரியை பொறுத்த வரைக்கும் தமிழ் தமாக்கா, ஓகேங்களா? ரெண்டு குழுக்கள், டபுள் தமாக்கா மாதிரி ரெண்டு குழுக்கள். நேற்று வந்து எலெக்ஷன்றதால நேற்றோட குழுக்கள் வந்து இன்றைக்கி, அதாவது நிர்மல் கம்பெனியோட குழுக்களும் காருண்யா சனிக்கிழமை வழக்கம் போல் நடக்கக்கூடிய குழுக்களும் இன்றைக்கி தான். நேற்று இது பார்த்திங்கன்னா நிர்மலோடது வந்து இன்றைக்கி ரெண்டு மணிக்கு வந்து குழுக்கள் நடைபெறும். அப்புறம் ரெகுலராக நடக்கக்கூடிய காருண்யா கம்பெனியோட குழுக்கள் வந்து மூணு மணிக்கு நடைபெறும். சரிங்களா? இப்போ வந்து ரெண்டு கணிப்புமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஏன்னா ஒரு மிஷினில் இருந்து நெக்ஸ்ட் டே ரிசல்ட்டு தான் எடுக்க முடியும். இப்போது இன்றைக்கி ஆக்சுவலாக ரெகுலராக நடக்கக்கூடிய twenty seven four two thousand twenty ஃபோரோடது வந்து நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் இது என்ன வருது அதை பேஸ் பண்ணி தான் அடுத்த கணிப்பை எடுக்க முடியும். ஸோ அதனால் அதுக்கும் இதுக்கும் வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் வந்து டைமிங் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. ஒன் ஹவர் தான், ஒன் ஹவர் டியூரேஷனில் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் டே கணிப்பை வந்து எடுக்க முடியாது. ஸோ அதனால் இன்றைக்கி இப்போ நான் ரெண்டாவது ஒரு சார்ட் டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து கொடுக்கக்கூடிய சார்ட்டும் இந்த ஆல்ரெடி நேற்று வீடியோ போஸ்ட் போட்ட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் சார்ட்டில் இருக்கிறதும் ரெண்டுமே வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. ரெண்டு சார்ட்டில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய நம்பரை வந்து ரெண்டு கேமுக்குமே வந்து ப்ளே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம முதல்ல வந்து இந்த பேட்டர்ன் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஓகேங்களா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை தான் வந்து நம்ம பார்த்தோம். இதில் வந்து எயிட் செவன் சிக்ஸ் நைன் வந்து நைன் ஜீரோ நைன் டூ இதெல்லாம் கொடுத்துட்டு அதை வந்து ஃபாலோஅப் வந்து செவன்ட்டி சிக்ஸ் வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு ஷோக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்போர்ட் நைனுன்னு கொடுத்து எயிட் செவன் சிக்ஸ் நைன் வந்து ஸ்பெசிஃபிக்காகவும் G nine zero nine two வந்து ஸ்பெசிஃபிக்காகவும் எடுத்து அனலைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அந்த two thousand twenty two thousand seventeen பேட்டர்னை வந்து பார்த்துட்டு ரெண்டுத்தையுமே வந்து மிக்ஸ்அப் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி ஒரே நாளைக்கு ரெண்டு குழுக்கள்ன்றதா அந்த மாதிரி நான் ஒரு கணிப்பு எடுத்து கொடுக்குறேன். ஓகேங்களா? நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. ஏன்னா அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா உங்களுக்கு இந்த ஃபோர் டிஜிட்டலுக்கான ஃபாலோஅப் வீடியோ எக்ஸ்ப்ளனேஷனோட ஒரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு அந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறதுக்காக காத்துட்ருக்கேன். ஸோ இந்த ரெண்டு குழுக்கள் முடிஞ்ச பிறகு நம்ம அந்த வீடியோ வந்து போஸ்டிங் போடலாம் அப்படின்ட்டு நான் தயாராக இருக்கேன். இன்றைக்கி ரெண்டு குழுக்கள் டபுள்ஸ் அப்படின்ட்டு, ஆனால் டபுள்ஸ் வந்து கேமில் மேபி வந்து வரத்துக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த பேட்டர்னை பார்ப்போம். டூ தௌசண்ட் செவன்டீன் பேட்டர்னை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து விலாவரியாக வந்து டீட்டெயிலாக நம்ம பற்றி பேசலாம். டூ தௌசண்ட் செவன்டீன் பேட்டர்னில் நம்ம வந்து எதை ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காருண்யா ப்ளஸ்ஸுக்கு வந்து முடிந்த ஒரு ஒரு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராக இங்கே தெரியும். ஃபைவ் ஜீரோ ஃபோர் ஒன் இங்கேயும் வந்து டேரக்ட் ஹிட்டு தான். ஓகேங்களா? டேரக்ட் ஹிட்டு மேலே வந்து க்ளூ நம்பருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளூ நம்பரில் இருக்கக்கூடியது செவன் எயிட் ஒன்று, க்ளூ நம்பர் வந்து செவன் எயிட் ஒன்றுன்னு இருக்குது. ஓகேங்களா? அப்போது நான் இங்கே வந்து முதல் மார்க் பண்ண சிக்ஸ் எயிட் ஒன். ஓகேங்களா? சிக்ஸ் எயிட் ஒன் இது வந்து இன்றைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நிர்மல் ட்ராக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் சொல்கிறேன். டவுன் பேட்டர்னில் வந்து இங்கே எட்டு, ஸோ இங்கே டவுன் பேட்டர்னில் வந்து ஏழு, இதை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். செவன் எயிட் ஒன், இங்கே வந்து சிக்ஸ் எயிட் ஒன். அப்போது அதுக்கு கீழே என்ன வருது? எயிட்டுக்கு எயிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் எயிட் எயிட் ஃபோர் அப்படின்னு வருது. ஃபோர் எயிட் எயிட் ஃபோர் வருது. ஸோ இங்கே ஒரு எயிட் ஒன்னுன்னு அப்படின்னு இருக்குது. அடுத்தது இங்கே ஒரு எயிட் ஒன்று. ஓகேங்களா? எயிட் ஒன்னுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இங்கே செவன் ஃபோரு, இங்கே பார்த்திங்கன்னா செவன் ஃபைவ். ஓகேங்களா? அப்போ இதுக்கு இடையில என்ன வருது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். இப்போ இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா எயிட்டுக்கு கீழே அப்படி பார்த்திங்கன்னா ரெண்டு நம்பரும் ஒத்துமையான நம்பர். ஓகேங்களா? உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து ஃபோர் டபுள் எயிட் ஃபோரு, இங்கே டூ டபுள் எயிட் ஃபோரு. ஓகேங்களா? Four double eight four, four eight eight four, இங்கே வந்து டூ எயிட் எயிட் ஃபோர். ஆகையால் இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த ரெண்டு குழுக்களுக்குமே எயிட் எயிட் ஃபோரை தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். பை லக்கில் இதை வந்து மாட்டிக்கிச்சு அப்படின்னா ரெண்டு ஷோக்குமே வந்து சூப்பரான ஹிட்டிங் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி இதே பேட்டர்னில் ரெண்டு இடத்துல, அதாவது ரெண்டு இடத்துல அடுத்தது சப்போர்ட், சப்போர்ட்டுக்கானது வந்து பார்த்திங்கன்னா செவன் எயிட் ஒன்னுக்கு செவன் நைன் ஜீரோ, அங்கே டபுள் நைன் எயிட் த்ரீ அப்படின்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது, double nine eight three. So இதெல்லாம் வந்து ஓவராலாக வந்து ஒரு சும்மா ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணலாம். டபுள் நைன் எயிட் த்ரீ. ஓகேங்களா? Double nine eight three. So இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த பேட்டர்னை பார்க்குறோம். இதோட clue number four six three two, six three டூன்னு கணக்கு வச்சுக்கலாம். ஃபோர் சிக்ஸ் த்ரீ டூவோட சிக்ஸ் த்ரீ டூ, இதோட மேலேருந்து கீழே வரிசை டவுன் பேட்டர்ன் இதெல்லாம் five zero four one. So five double three அப்படின்ற ஒரு பேட்டர்ன் நம்மளுக்கு இங்கே இருக்குது. ஃபைவ் டபுள் த்ரீ அதோட கீழே இருக்கக்கூடியது உங்களுக்கு இதெல்லாமே வந்து சப்போர்ட் தான். சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ. ஓகேங்களா? Six three double zero. இங்கே வந்து சிக்ஸ் த்ரீக்கு சிக்ஸ் ஃபோரு ஒரு பேட்டர்னில் இருக்குது. ஸோ சிக்ஸ் ஃபோருக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டபுள் எயிட் சிக்ஸ் ஆக மொத்தத்தில் அந்த டபுள் எயிட்ன்றது பிரதானமாக இருக்குது. ஸோ ஏபி பிசி அங்கே அந்த பேட்டர்னில் என்ன கொடுத்தோமோ அதை தாண்டி இங்கே பார்த்தீங்கன்னா எயிட்டி எயிட் அப்படின்றது அப்டேட் பண்ணலாம். ஓகேங்களா? தாராளமாக அப்டேட் பண்ணலாம். ஸோ அதை சிக்ஸ்டி ஃபோரை வந்து நான் மார்க் பண்ணிடுறேன். ஏன்னா அதையும் நம்ம காட்டல அப்படின்ட்டு ஃபீல் பண்ண வேண்டாம். அதுக்கு டவுனில் வந்து பார்த்திங்கன்னா ஓகேங்களா? எக்ஸாக்டாக நான் சொல்லிட்டேன். ஸோ இன்றைக்கி கணக்குக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக நிற்கக்கூடியது four eight eight four two eight eight four. இதை வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா four eight eight four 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 eight eight four eight four eight. அடுத்தது two four four eight two eight sorry two eight four eight two eight four eight two eight eight four two four double eight. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் மாதிரி இங்கே கரெக்டாக கிடைக்கும். ஸோ இன்றைக்கி ஷார்ட் டியூரேஷனில் ஷார்ட் வீடியோ தான். ஓகேங்களா? இதை பக்காவாக யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.